Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் VLOG தான் பார்க்க போறீங்க. அது சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமான்னு எனக்கு தெரியல, நீங்கள் தான் சொல்லணும். பட் இன்னைக்கு டேயே பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாக செம்ம போரிங்காக போகுது. என்னோட லைஃப்பில் ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு டே. இன்னைக்கு இல்லை, நேற்றுலேருந்தே எனக்கு அப்படி தான் இருக்குது. ரொம்ப போர் அடிக்குது எனக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5:15க்குலாம் வந்துட்டு நானும் தனிஷும் எழுந்திரிச்சு எக்ஸாமுக்கு ரிவைஸ் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் தனிஷ்க்கு. எல்லாம் ரிவைஸ் பண்ணி முடிக்கும் போதே மணி 7 ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு 45 மினிட்ஸ் தான் இருந்தது. இப்போ லஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு டிஃபன் மட்டும் செஞ்சேன். பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் மட்டும் கொஞ்சம் பச்சை பயிறு வச்சு அவனுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வெளில போகிறதுக்கு வேலை இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour தான் இருந்தது தனிஷை பிக்கப் பண்ணதுக்கு. அதனால கடகடன்னு அந்த டைமுக்குள்ளே க்ளீனிங் வேலையை முடிச்சுட்டு தலைவரை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ அவர் வந்துட்டு ஹிந்தி கிளாஸுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், ஏன்னா ஹிந்தி நமக்கு தெரியாது. அதனால நாளைக்கு ஹிந்தி எக்ஸாம் அப்படிங்கிறதுனால கிளாஸில் விட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஆனால் டே பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப போரிங்காக கொஞ்சம் கடுப்பாக அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. எனக்கு எப்பயாவது தான் இந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். பட் இப்போ ரீசெண்டாக நேற்றுலேருந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குது. மேபி அது வந்துட்டு அத்தா இல்லாததுனால நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எதுவும் பெருசாக தெரியல. பட் இப்போ போக போக கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. லோன்லியாக மீன்ஸ் அதுக்காக எனக்கு 4 பேர் இருந்தால் தான் நான் இருப்பேன் அப்படியெல்லாம் இல்லை. என்னமோ ஒரு மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். அதனால கொஞ்சம் ஒரு மாதிரியே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எதுவும் செய்கிறதுக்கும் எனக்கு வந்துட்டு சுத்தமாக மூடே இல்லை. காலைல சப்பாத்தி எதுவும் பண்ணனா அப்புறம் மத்தியானம் எதுவுமே பண்ணல. அந்த சப்பாத்தி தான் ஒன்று இருந்து அதை சாப்பிட்டேன். தனிஷுக்கு வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இனி இப்போ ஈவினிங்க்கு அதுதான் கொடுக்க போகிறேன். நைட்டுக்கு ஏதாவது செய்யலாமா அப்படின்னா ரொம்ப கடியாக இருக்குது. அதனால எதுவும் செய்ய போகிறதில்ல. இன்றைக்கி வெளில போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அத்தா போனதுக்கு பிறகு சுத்தமாக நாங்கள் வந்துட்டு வெளில எதுவுமே சாப்பிடவே இல்லை. தனிஷோட பர்த்டேக்கு வெளில போனது, அதுக்கு பிறகு நாங்கள் எங்கேயும் போகவும் இல்லை, எதுவுமே வந்துட்டு சாப்பிடல. ஆனால் அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நம்ம சும்மா அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு வருவோம். அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லையா, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரியே இருக்குது. சரி இன்னைக்கு அதனால நைட்டுக்கு வெளில ஏதாவது சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கோம். தெரில, மேபி நடக்கலாம். இல்லைன்னா திடீர்னு டக்குன்னு ஏதாவது குக் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கடகடன்னு போய் ஏதாவது செஞ்சிருவேன். தெரியல அப்போ என்ன மூடில் இருக்கணும் அந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் இன்னைக்கு ஆடி அமாவாசை வேற, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக சாமி கும்பிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நான் வந்துட்டு எதுவும் பெருசாக பண்ணலை. யூஸ்வலாக இறந்தவங்களுக்கு வந்து வச்சு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஊர்லலாம் கண்டிப்பாக வந்துட்டு இப்போ எல்லாருமே பண்ணுவாங்க. பட் இங்கே நான் சமைச்சு வச்சா சாப்பிட்றதுக்கு ஆளும் கிடையாது. இவன் அதில் 1000 நொட்டை சொல்லுவான். அப்போ எனக்கு டென்ஷன் தான் ஆகும். அப்புறம் அப்படியே சந்திரமுகி மோடுக்கு போயிடுவேன். அதனால எதுக்கு அப்படி சொல்லிட்டு பெருசாக எதுவுமே பண்ணல. இனிமேல் கொஞ்சம் விளக்கேற்றி சாமி மட்டும் கும்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். ஆடி அமாவாசைன்னா நமக்கு முன்னாடி, அதான் நம்ம முன்னோர்கள் நமக்கு முன்னாடி இறந்துருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருக்கும் படையெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிடுற ஒரு டே. அதாவது நீங்கள் வந்துட்டு உங்கள் வம்சாவளியினரை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம சொல்லி அவங்கள வந்து வேண்டுற மாதிரி ஒரு டே. அப்படி முன்னோர்களெல்லாம் இருக்காங்க, அவங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, அவங்களால நம்மளை பார்க்க முடியும் அப்படின்னு உண்டுன்னா நம்ம சொல்லி தான் அவங்க பார்க்கணும்னு இல்லை, அவங்களாவே நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் இருக்கிற நிலவரத்தை பார்த்தா அந்த மாதிரியெல்லாம் ஒரு சுவடுவே இல்லை. சரி, எனிவேஸ் இது வந்து எல்லாரோட நம்பிக்கை, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம், சரியா? பட் நான் இன்னைக்கு எதுவுமே சாப்பாடுலாம் செய்யலை, அதனால நான் வந்துட்டு வைக்கலை அப்படின்னு சொல்லி முன்னோர்கள்லாம் கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். சாப்பாடு வைக்கலைங்கிறதுக்காக கோச்சிக்கிட்டு எதுவும் பெருசாக பண்ணி விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். சும்மா சாமி மட்டும் கும்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்குமே எனக்கு அடியாக தான் இருக்குது இன்னைக்கு, ஏனே தெரில, எனக்கு ஒரே மூட் அவுட்டாக இருக்குது. நல்லா தூங்கணும் போல இருக்குது எனக்கு. அதுலேயும் இந்த மழை பார்த்தீங்கன்னா 3 மணி ஆனோடனே பெஞ்சிருன்னு யாரோ எழுதி வச்சிருக்காங்க. யார் எழுதி வச்சாங்கன்னு தெரியாது. கரெக்டாக 3 மணி ஆயிடக்கூடாது, தர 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 பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெயில் அடிச்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் லைட்டாக மழை சாரல் வந்து போட ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தனிஷ் வந்து கிளாஸுக்கு கூப்பிட்டு போகும்போது அநேகமாக நல்லா பெய்யும்னு நினைக்கிறேன். டெய்லியுமே மழையில நனைஞ்சிட்டு இருக்கேன், டெய்லியுமே. இப்போ ரெயின் கோட் எடுத்து வண்டிக்குள்ளே தான் வச்சிருக்கேன். பட் இருந்தாலும் என்னமோ அதை எடுத்து போடுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே நனைஞ்சிட்டே வந்துடுறது. எல்லாம் திமிரு, வேற ஒன்றும் இல்லை. என்னமோ இன்னைக்கு புலம்பல் விலாக் மாதிரி இருக்கு, புலம்பிட்டே இருக்கேன். ஸோ சரி, உங்களுக்கு ஆடி அழி அமாவாசை எல்லாம் நல்லபடியாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். எனிவேஸ் உங்கள் முன்னோர்கள் எல்லாம் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, என்னோட முன்னோர்களும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, அவங்ககிட்ட தான் கேட்கணும். சரி, இனிமேல் எங்கே போகிறது? யூஸ்வலாக உங்களை நான் கிச்சனுக்கு கூப்பிட்டு போவேன், இன்னைக்கு எங்கே கூப்பிட்டு போகிறது எனக்கே தெரியல. ஏன்னா நானே இங்கே தான் படுத்து உருளலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எங்கேயாவது போனேன்னா கூப்பிட்டு போகிறேன், சரியா? தனிஷ், ஹாய், ஆக்டிங் கிங். தூக்கம் வந்துருச்சா? நாங்கள் இன்னைக்கு வெளில சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். ஆனால் தனிஷ்க்கு வந்துட்டு வீட்டில் போய் தான் சாப்பிடணுமா, அதனால நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஹாய் ஹாய் சொல்லு எல்லாருக்கும். கண்ணை தொரடையே எப்பா. என்னாச்சுமா, டயர்டாக இருக்கா? தூக்கம் வருதா? ஆமாம், தூக்கம் வரும் பிள்ளைங்க. நான் காலைல 5:15க்கெலாம் எந்திரிச்சிட்டான். சரி, சாப்பிட்டு தூங்கிடலாண்ணா. ம், இப்போவே தூங்கிடுறியா? சரி, அப்போ இங்கே தூங்கு, நான் கிளம்புறேன். இல்லையா? ஆ, வெளியில் பார்த்தீங்கன்னா ஏரியாவே பயங்கர பிஸியாக இருக்குது. லைட்டாக மழை வேறு தூறிட்டு இருந்தது. அது எப்பவும் கண்டினியூஸாக தூறிட்டே தான் இருக்குது. Good morning.
Good morning.
நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு செம்ம டயர்டில் தூங்கிட்டோம். அப்படிதானடா? இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நான் சமையல் வேலை பார்த்துட்ருக்கேன். எங்கால் பார்த்தீங்கன்னா அவரோட வேலையை பார்த்துட்ருக்காரு. இன்னும் என்ன எக்ஸாம் மோனே?
ஹிந்தி.
ஹிந்தி. அதனால் அவரே வந்து படிச்சிட்ருக்கிறாரு. நான் அங்கே சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். அதனால் காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணி வைக்கணும். அத்தான் இல்லாததுனால எனக்கு தேங்காய்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் என்னால் திருவ முடியுதா? நான் ரொம்ப டைம் எடுக்குது. ஒரு தேங்காய் திருவுறதுக்கே நான் அவ்வளோ டைம் எடுக்கிறேன். அதனால் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, காஞ்ச தேங்காவை கடையில் பார்த்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நோண்டி எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே வந்து சேனக்கிழங்கு ரோஸ்ட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துட வேண்டியது தான். அப்புறம் இங்கே வந்து சாம்பாரும் ரெடி. வெள்ளிக்கிழமைனாலே ஒரு சாம்பார் தான். கீரை பொரியலும் ரெடி. தனீஷுக்கு இன்றைக்கி டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை. இன்னைக்கு தனீஷுக்கு ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஜூஸ்.
இன்னைக்கு வந்து என்னோட டிஃபனுக்கு வந்து கோதுமை தோசை, அப்புறம் சாம்பார், அப்புறமா குடிக்கிறதுக்கு ஜூஸ். இது வாட்டர் மெலன் ஜூஸ்.
எப்படி இருக்கு?
இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம் ஒன் பை ஒன்னாக. சூப்பராக இருக்குது இந்த கோதுமை தோசை. வாட்டர்மெலன் ஜூஸ் ஆமாம்.
நல்லா இருக்கா? என்ஜாய்.
Thank you.